கிழக்கு மாகாண சபையின் புதிய முதலமைச்சர் நியமிக்கப்பட்ட பின்னர் முதல் முறையாக இன்று மாகாண சபை கூடியது. இதன்போது சமர்ப்பிக்கப்பட்ட மாகாண சபையின் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது.
இன்றைய சபை அமர்வுக்கு முன்னர் கிழக்கு மாகாண முதலமைச்சர் ஹாஃபிஸ் நசீர் அகமது தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். இதேவேளை கிழக்கு மாகாண சபையில் அமைச்சு பதவிகளை வழங்குவது தொடர்பில் கட்சிகள் மட்டத்தில் தொடர்ந்தும் பேச்சுவார்த்தை இடம்பெறுவதனால் நான்கு அமைச்சுகளுக்கும் பதில் அமைச்சராக முதலமைச்சர் ஹாஃபிஸ் நசீர் இன்று சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். கிழக்கு மாகாண சபையில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் ஏற்பட்ட பெரும் சர்ச்சையை அடுத்து கிழக்கு மாகாணத்தின் புதிய முதலமைச்சராக sri lanka முஸ்லிம் காங்கிரசின் ஹாஃபிஸ் நசீர் அகமது கடந்த ஆறாம் தேதி சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். இதன் பின்புலத்தில் சபை முதல்வர் ஆரியவதி கலபதி தலைமையில் மாகாண சபை கூடிய போது இரண்டு மாதங்கள் இழுபறி நிலையில் காணப்பட்ட கிழக்கு மாகாண சபையின் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் முதலமைச்சரினால் சபையில் சமர்ப்பிக்கப்பட்டது. tamil தேசிய கூட்டமைப்பின் இரண்டு உறுப்பினர்கள் சபைக்கு சமூகம் அளித்திருக்காத நிலையில் மாகாண சபையின் ஏனைய அனைத்து உறுப்பினர்களும் வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளனர். வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக முப்பத்தி நான்கு வாக்குகள் அளிக்கப்பட்டுள்ளன. tamil தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர்களும் ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்களும் மக்கள் காங்கிரசின் உறுப்பினர்களும் வாக்களிப்பில் கலந்து கொண்டிருந்தனர். அனைத்து இன மக்களும் அமைதியான முறையில் வாழ்வதற்கான சூழ்நிலையை உருவாக்குவதாக கிழக்கு மாகாண முதலமைச்சர் ஹாஃபிஸ் நசீர் இன்று தெரிவித்தார்.
To the peaceful life of the people of all three and other communities of
மூன்றின மக்களும் ஒற்றுமையாக வாழ முடியுமான அமைதியான சூழலை கிழக்கு மாகாணத்தில் உருவாக்குவேன். அதேபோன்று அபிவிருத்தியையும் பொருளாதார வளர்ச்சியையும் நோக்கி பயணிப்போம். அத்துடன் அனைத்து நடவடிக்கைகளிலும் மூன்று இன மக்களுக்கும் ஏனையோருக்கும் நான் சமமாக நடந்து கொள்வேன். எந்த பாகுபாடுமின்றி செயற்படுவேன். எனது பதவிக்காலத்தின் போது பதிமூன்றாவது அரசியல் அமைப்பு திருத்தத்தை கிழக்கு மாகாணத்தில் முழுமையாக நடைமுறைப்படுத்த எதிர்பார்க்கிறேன். அதேபோன்று வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்குவதன் மூலம் அதிக அளவிலான இளைஞர் யுவதிகளுக்கு கிழக்கில் தொழில் வாய்ப்புகளை வழங்க எதிர்பார்க்கிறேன்.
for the large scale industries to get employment for the youths.